அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது, கார்த்திகை 18 டிசம்பர் 4 வியாழக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி இன்று காலை 8:30 மணி அளவு வரை, அதன் பிறகு பௌர்ணமி. கிருத்திகை நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3 மணி அளவு வரை, அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம். சிவம் நாம யோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு பௌர்ணமி கிருத்திகை. பௌர்ணமி ஒவ்வொரு மாதத்திலும் பௌர்ணமின்னு சொல்லக்கூடியது ஒரு விசேஷமான வைபவத்தை கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்ம அவ்வப்போது சொல்லி கொண்டிருப்போம். மாதந்தோறும் சொல்லுவோம். ஆனால் மாதந்தோறும் பௌர்ணமி வரும். பௌர்ணமினாலே அது ஒரு விசேஷம்தான். அது ஒரு விரதம், ஒரு பண்டிகை, திருவிழா, கொண்டாட்டமான நாளாக இருக்கும். அந்த பௌர்ணமி இந்த கார்த்திகை மாதத்தில் தீபத்தோடு சேர்ந்து வருகிறது. அந்த பௌர்ணமி பிரகாசமாக முழு மதி, ஃபுல் மூன் இருக்கிற மாதிரி அப்படி நம்ம தீபங்களை நிறைய ஏற்றி அந்த தீப ஒளியில் பிரகாசமாக இருக்கும். ஆகாயத்தில் நிலாவும் பூமியில் தீபங்களும் பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த கார்த்திகை பௌர்ணமி இருக்கும். கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது இது 3 நாட்கள் வீடுகளில் கொண்டாடக்கூடியதாக இருக்கும். ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ஆலயத்தில் அந்த தீபத்திற்காக உற்சவம் தொடங்கி கொடியேற்றிய தினத்திலிருந்தே திருவிழாவாக கோலாகலமாக ஒவ்வொரு தினமும் உற்சவம் அப்படின்னு சொல்லி விசேஷமான விமர்சையான கொண்டாட்டங்களாக அது இருக்கும். அதில் இன்றைக்கும் ஒரு நாளாக இருக்கிறது. அந்த பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை பௌர்ணமி தீபத்தோடு சேர்ந்து வருகிறது. அடுத்து இன்றைக்கு கிருத்திகை. கிருத்திகை நேற்று மாலை நேரத்தில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கியது. இன்று பிற்பகல் 3 மணி அளவு வரைக்கும் இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் பெரும்பாலானவர்கள் கிருத்திகை விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். நேற்று மாலை நேரத்திலேயே தீபத்தை நம்ம கண்டு கழிக்கும் போதே கிருத்திகையும் வந்துருச்சுன்னு சொல்கிறதுனால நேற்றைய நாள்லேயும் கூட இந்த கிருத்திகை வழிபாடு அதெல்லாம் அதற்கான பலன், அதுக்கான ஒரு விஷயம், அனுபவம் அதற்கான ஒரு பிராப்தம் நமக்கு கிடைச்சது. இன்றைக்கு கிருத்திகை இருக்கிறது. பௌர்ணமி கிருத்திகை ரெண்டுமே இருக்கிறதுனால இன்றைய நாளில் கிருத்திகை விரதம் இருக்கிறோன்னு சொல்லும்போது பௌர்ணமி போல ஒரு தேஜஸ், பிரகாசம், ஒளி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு, நம்முடைய உடலில், மனசில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். முருகப்பெருமான இன்றைய நாளில் வேண்டும் போது வழிபடும் போது திருமணப்பேறு அப்படின்னு சொல்லக்கூடியது வரமாக கிடைக்கும். ஏன்னா இது கார்த்திகை மாத பௌர்ணமி, கார்த்திகையில் பரணி கிருத்திகை இதுதான் தீபம், பேரே கார்த்திகை தீபம் தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த தீபத்தை யார் ஏற்றுவா அப்படின்னு சொன்னால் அந்த தீபத்தை ஏற்றுவதற்காக வீட்டுக்கு ஒரு பொண்ணு வரணும்.
ஒரு பொண்ணு வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது எந்த வீட்டிலெல்லாம் வந்து ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்கு ஒரு மருமகள் வரணும்னு சொல்லி கல்யாணத்துக்காக பார்த்துட்ருக்கிறோமோ அங்கெல்லாம் வந்து இந்த கார்த்திகை தீபம், கார்த்திகை இந்த விரதம் இதெல்லாம் விசேஷமாக விமரிசையாக அனுஷ்டிக்கணும். விரதம் இருக்கிறோம், பூஜை பண்ணுறோம், வழிபாடு செய்கிறோம், இதோடு சேர்ந்து தான தர்மத்தை செய்யணும். அப்போ அது முழுமையான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்கணும்னாலும் இன்றைய நாள் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளலாம். ஆக மொத்தம் திருமண வைபவத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய சாதகமான கை கொடுக்கக்கூடிய நாளாக அமையப்போகிறது. ராசி அதிபதி தன்னுடைய மற்றொரு ஆதிபத்திய வீட்டில் பலமாக இருக்கார். குரு பார்வையை பெறுகிறார். பூர்வ புண்ணியாதிபதியோடு சேர்ந்திருக்கார். சுகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கார். சந்திரன் வீட்டில் சுகஸ்தானத்தில் குரு உச்சமடைந்து இருக்கின்றார். 7ல் புதன் இருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் குடும்பம், சந்தோஷம், ஒற்றுமை, திருமண விஷயங்கள், வசதிகளை மேம்படுத்தி கொள்வது, சொத்து சேர்க்கை ஏற்படுத்தி கொள்வது, சொத்துக்கள்லையோ குடும்பத்திலேயோ பிரச்சனை இருந்தால் சரி செய்யறது, இது போல் பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கத்தரப்போகிறது. அஸ்வினியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய நாள் வந்து நினைத்ததை சாதிக்க முடியும். பரணியில் பிறந்தவர்களுக்கு நிதான போக்கு கை கொடுக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு முடிந்தால் முருகப்பெருமான வழிபடணும், அல்லது ஏதாவது ஒரு தர்ம காரியத்தை செய்தால் போதுமானது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து விரும்பிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு பலன் இருக்கிறது. உங்கள் ராசியில் சந்திரன் உச்சம் அடைகிறார். அவர் வந்து மூன்றாம் அதிபதி. மூன்றாம் இடம்னா முயற்சி. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கு திருப்தியை தரும். எது உங்களுக்கு திருப்தியை தருமோ அதை நீங்கள் செய்கிறீங்க. பிடித்தவங்களோடு சேர்ந்து இருக்க போகிறீங்க, சகோதரர்களோடு சேர்ந்து இருக்க போகிறீங்க. அப்போ சகோதரர்கள் மீது இன்றைக்கு அன்பு உங்களுக்கு இருக்கும், அக்கறை இருக்கும், அதை வெளிப்படுத்த முடியும். சில சமயத்தில் பெரியவங்க வந்து சின்னவங்க மேலே அன்பு, அக்கறை, பாசம்லாம் இருந்தால் கூட வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அப்போ தான் ஒரு கண்டிப்பு இருக்கும். நம்ம அப்படியே வெளிக்காட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா கண்டிப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும், பயம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. இன்றைக்கு அதெல்லாம் தெரிஞ்சிரும். அதனால் இது உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம்.
கிருத்திகையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும், மற்றவங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும்படி ஏதாவது அவங்களுக்கு உதவிகள் செய்யணும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் பிற்பகல் 3 மணியிலிருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். அதனால் பக்கத்தில் பெருமாள் கோயில் ஏதாவது இருந்தால் கிருஷ்ணரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நற்பலன் கிடைக்க பெறுவீங்க. இன்றைக்கு ஒரு மனை வாங்கினீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய கை விட்டு போகாது. வீடு வாங்குறீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக நீங்களே அந்த வீட்டை அனுபவிக்க முடியும். நல்ல பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மிதுனராசி என்பர்களே, இந்த நாளில் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களால் யாருக்கோ கட்டாயம் இன்றைக்கு நல்லது நடக்கப் போகிறது. இன்றைய நாள் பிறருக்கு உதவ போகிறீங்க, வழிகாட்ட போகிறீங்க, சொல்லிக் கொடுப்பீங்க, பிறர் மீது அன்பாக இருப்பீங்க, அக்கறையாக இருப்பீங்க. ஏற்கனவே கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். தொலைதூரத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் விடுப்பு எடுத்துக்கொண்டு சொந்த ஊருக்கு உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்க சந்தோஷப்படும்படி நடந்து கொள்வது, யாருன்னே தெரியாதவர்களுக்கு கூட தர்மம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு பலனாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரியத்தோடு நம்பிக்கையோடு காணப்படுவீங்க. திருவாதிரையில் பிறந்தவர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். செல்வம் தேவை, பதவி தேவை, சொத்துக்கள் தேவை. ஆனால் அதில் சீக்கிரமாக கிடைக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருக்கக்கூடாது. இன்றைய நாள் அப்படி ஏதாவது தூண்டுதல் வந்தால் கவனமாக இருப்பீங்க. புனர்பூசத்திலே பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு கொடுத்த பணம் திரும்ப வர்றது, கைவிட்டு போன ஒரு சொத்தை மீட்கிறது இப்படின்ற யோகம் இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் மற்றவங்க துணையோடு வெற்றி பெற போகிறீங்க. நல்ல அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு அதை செயல்படுத்தி பலனை அடைவீங்க. நீங்கள் உயர்ந்தவராக இருக்கலாம், நீங்கள் தான் முதலாளி. ஆனால் ஒரு தொழிலாளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் தந்தை, ஆனால் பிள்ளைகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கூட உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆசிரியர் கூட சில சமயத்திலே மாணவர்களிடத்திலே ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்வார். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் பெரியவங்க சின்னவங்க வயசு வித்தியாசம், பதவியில் மேலே கீழே அதெல்லாம் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் பிறருடைய துணையை கொண்டு உதவியை கொண்டு பிறரோடு சேர்ந்து நல்ல பலன்களை அடைய முடியும், அனுபவிக்க முடியும். புனர்பூசத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கடன் பிரச்சனை இருந்தால் மீண்டு வருவதற்கு வருமானம் இப்படி வரும் நமக்கு அப்படின்றத சிந்தித்து பார்க்கலாம், உபாயம் தெரிய வரும். பூசத்திலே பிறந்தவர்கள் இன்றைக்கு மனதில் சஞ்சலமோ ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸோ இருந்தால் அதிலிருந்து விடுபட முடியும். அதற்கு வழிபாடோ அல்லது மற்றவர்களுடைய அன்பு அக்கறையோ ஒரு நல்ல புத்தகம் வாசிக்கிறதோ ஏதோ ஒன்று காரணமாக இருக்கும். ஆயில்யத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் முன்னுக்கு வர போகிறீங்க.
சிம்மராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பொறுப்புகளை முன்வந்து ஏற்றுக்கொள்வீங்க. கடமைகளை ரொம்ப திருப்தியாக செய்வீங்க. இன்றைய நாளில் நமக்கு என்ன கிடைக்குதுன்றது எதிர்பார்க்க மாட்டீங்க. நம்ம என்ன செஞ்சோம், அதை எவ்வளோ சிறப்பாக செஞ்சோம், நம்முடைய பெஸ்ட்டை கொடுத்தோமா, முழு மனதோடு நம்ம ஒருத்தரை வாழ்த்தணுமா, ஆசீர்வாதம் பண்ணோமா, சொல்லிக் கொடுத்தோமா, உதவி பண்ணோமா அப்படின்னு மாதிரி சிந்திப்பீங்க. உங்களுடைய இயற்கையான அந்த ஒரு தயால குணம், பெருந்தன்மை, அதெல்லாம் உங்களுக்கு மனதில் திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். நல்ல பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மகத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெளிவுக்கு முக்கியத்துவம் தரணும். மன ரீதியாக செயல்படாமல் இருந்தால் போதுமானது. உங்களுடைய புத்திசாலித்தனம் கை கொடுக்கும். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆபரணங்கள், ஆடைகள், அழகு சாதன பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைக்கு பிற இடத்துல ஏதாவது உதவி கேட்கணும்னு சொன்னால் அந்த சூழ்நிலை தெரிந்து நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருந்து அதை கேட்கணும். பிறருக்காக காத்திருக்க வேண்டி வரலாம். சில சமயத்தில் பிறர் உங்களை கொஞ்சம் அதிகாரம் கூட இன்றைய நாளில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்கான தகுதி அவங்களுக்கு இருக்கும். குட்டுப்பட்டாலும் மோதிர கையில் குட்டுப்படினுவாங்களா, அந்த நாள் இந்த நாள். கன்னிராசி என்பர்களே, இன்றைய நாளில் பிரயாணங்களை திட்டமிடலாம். படிப்பில் கஷ்டமான படிப்பை எடுத்து படிக்கலாம். தோல்வியடைந்த பாடங்களை படிக்கலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம். அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வழின்றதை யோசிக்கலாம். அல்லது இந்த முறை சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லேயோ ஒரு சிஏவையோ எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சிந்தித்து அந்த உபாயங்கள்லாம் தெரிந்து கொள்ள முடியும். உத்திரத்திலே பிறந்தவர்கள் உத்தமமானவர்களாக இருப்பீங்க. உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும். யாரோ உங்களை வேண்டுமென்றே சீண்டுகிறார்கள், வம்புக்கு இழுக்கிறார்கள்னா கூட இன்றைய நாள் அதிலிருந்து நீங்கள் விலகி போவீங்க. அஸ்தத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வீடு சம்பந்தமான ஒரு வீட்டு உபயோக பொருள் வாங்குறது, வீட்டை புனரமைக்கிறது, வீட்டை அழகுபடுத்துறது, வீட்டு கடன் அடைக்கிறது, வீட்டு பத்திரம் திருப்புவது, இப்படியான விஷயங்களை மேற்கொள்வீங்க. சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு கொண்டு வரணும், நைட்டில் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கக்கூடாது, வேலையாக படுக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் முடிவெடுக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும். துளாராசி என்பர்களே, 8ல் சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினம். இருந்தாலும் இந்த நாள் சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்? இது பௌர்ணமி. அடுத்து இன்றைக்கு கிருத்திகை விரதம். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் அந்த சந்திரன் 8ல் இருக்காருன்றதை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். வேலை அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்து வீட்லேயும் கொஞ்சம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும், ஓவர் டைம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்குமே தவிர அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். சித்திரையிலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய பின்னடைவுக்கு காரணம் என்ன, தோல்விக்கு காரணம் என்ன, உங்களிடத்தில் ஏதாவது குறை இருக்கிறதா, தீய பழக்கம் இருக்கிறதா, இப்படியாக உங்களை செல்ஃப் அனலைசஸ், சுய பரிசோதனை செய்து கொள்ள முடியும். சுவாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தகுதிக்கு மீறிய ஆசைகளை பிறர் ஏற்படுத்த முற்படலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. விசாகத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் 8ல் சந்திரன் இருந்த போதும் கூட இன்றைய பணிகளை சரியாக செய்து முடிக்கக்கூடிய மனநிலையில் காணப்படுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு மணமானவர்கள் சந்தோஷமாக கணவன் மனைவி அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்க முடியும். ரெண்டு பேரும் சேர்ந்து விரதம் இருக்கிறது, கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, அதை பண்ண முடியும். பௌர்ணமி நிறைய குடும்பங்களில் பௌர்ணமி பூஜை பண்ணுவாங்க, சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க, விரதம் இருப்பாங்க. சந்தான கோபால பூஜை ஹோமங்கள்லாம் பண்ணுறதுண்டு, அம்பிகைக்கு பூஜை பண்ணுறதுண்டு, லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறதுண்டு. அதில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து விரதம் இருந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி அந்த பூஜையெல்லாம் செய்வாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்கும். அந்த குழந்தைகளும் அப்போ ஒரு ஈடுபாட்டோடு இன்வால்மெண்ட்டோடு அவங்க வந்து அதில் கலந்து கொள்வாங்க. அப்படி கணவன் மனைவி சேர்ந்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாகத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கைவிட்டு போனதை மீட்க முடியும், தொலைந்ததை தேடி கண்டுபிடிக்க முடியும், விட்டதை பிடிக்க முடியும் நல்ல வழியில். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மகான்களை வந்து தரிசனம் பண்ணுறது நேரடியாகவோ அல்லது இது போல் டிவி மூலமாகவோ சோஷியல் மீடியாலேயோ புத்தகங்கள்லேயோ மகான்களை உணர முடியும், தரிசிக்க முடியும். கேட்டையிலே பிறந்தவங்க இன்றைய நாளில் வளர்ச்சி முன்னேற்றம் பற்றி சிந்திப்பீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுர் ராசி அன்பர்கள், இந்த நாள் வந்து உங்களுக்கு கடன் தேவைன்னா கிடைக்கும். வங்கியில் நீங்கள் கடன் வாங்க போகிறீங்கன்னா இன்றைக்கு முயற்சிக்கலாம். அதுபோல் இன்றைய நாளில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. போட்டி இன்றைக்கு ஏதாவது இருக்குன்னு சொன்னால் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இன்றைக்கு நேர்முக தேர்வு இன்டர்வியூ இருக்குன்னா செலக்ட் ஆவீங்க. இன்றைய நாளில் வந்து திருமண விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய நாளாக இருக்குன்னா நல்ல முடிவாக எடுக்க முடியும். சொத்து வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அமையும். வாடகைக்கு வீடு தேடி இன்றைய நாளில் போகிறீங்கன்னா ஹவுஸ் ஓனர் உங்களை பார்த்துட்டு சரி கொடுக்குறேன் அப்படின்றவார். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மூலத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். அதற்கு வழிபாடு, கொஞ்ச நேரம் தியானம், யோகாசனம் செய்துட்டு, அல்லது நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் போகிற வழியில் கோயிலுக்கு போயிட்டு அதன் பிறகு வேலை தொடங்குறது நல்லது. பூராடத்தில் பிறந்தவர்கள் நற்பலனை அனுபவிக்க போகிறீங்க. இனிமையான பேச்சு உங்களிடத்திலிருந்து வெளிப்படும். உங்களை பார்க்குறவங்களுக்கு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய நபர்களிடத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசுனா காரியம் கைகூடும், இதை தெரிஞ்சு நடந்துப்பீங்க.
மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுடைய யாருக்கு திருமணம் ஆயிருக்கிறதோ வாழ்க்கை துணையுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்ய முடியும். அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்க முடியும். மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பிடித்த உணவு வகைகளை செய்யலாம். அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் ரொம்ப நாளாக என்ன எதிர்பார்த்து கேட்டுட்ருக்காரோ அப்படி அந்த விஷயத்திற்கு நீங்கள் உடன்பட்டு வரலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால், பழைய கார் போட்டு புது கார் வாங்கிடலாம்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி சரி சொல்லுவீங்க. அதுபோல் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, மேலே ஒரு ரூம் போடணும் அப்படின்னா போடுறது, புதுசாக ஒரு வீடே வாங்கிறது அப்படின்னு கணவனுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், மனைவி ஒத்துக்காமல் இருந்திருப்பாங்க. இன்றைய நாளில் பேசினா ஒர்க் அவுட் ஆகிடும். அதுபோல் மனைவிக்கு பிடித்த விஷயங்கள்லாம் கணவன் செஞ்சு கொடுப்பார். அப்படியாக வாழ்க்கை துணை நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திராடத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பவ்யமாக பொறுமையாக நிதானமாக இருந்து காரியம் சாதித்து கொள்வீங்க. திருவோணத்தில் பிறந்தவங்க திருப்தியாக இருப்பீங்க. கிடைச்சதை கொண்டு திருப்தியாக சந்தோஷமாக ஒருத்தர் இருக்க முடியுன்றதை காண்பிப்பீங்க. அவிட்டத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் வெற்றி கனியை பறிக்கிறது. நீங்கள் ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்கிற ஒரு ப்ராஜெக்டை இன்றைக்கு கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை தேடிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி அது கிடச்சிரும். ஒரு பொருள் வாங்குறதுக்கு கடைக்கடையாக ஏறி இறங்குறீங்க, அது அமைய மாட்டேன்னுதுன்னா இன்றைக்கி உங்களுக்கு அமைஞ்சிரும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய வீடு சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணுறது, உங்களுடைய ஆரோக்கிய சம்மந்தமாக ஏதாவது பயம் இருந்தால் பரிசோதனைகள் செய்து ஒன்றும் இல்லை நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நம்புறது, இதெல்லாம் பலனாக இருக்கிறது. சில பேருக்கு தீய பழக்கம் இருந்தால், விட முடியாமல் இருந்தால், அதிகமாகி கொண்டு போனால், பாதிப்பு இருந்தால் அதை விடுவதற்கான முயற்சியை இன்றைக்கு மேற்கொள்ளலாம். எங்கே போய் எப்படி மேற்கொள்ளணும்? பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே பெருமாளை தரிசனம் பண்ணி அந்த கோவிலில் கிருஷ்ணர் இருந்தார்னா அவரை தரிசனம் பண்ணி வெண்ணெய் வாங்கிட்டு போய் அவர் கொடுத்து நீங்கள் அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த தீய பழக்கம் போகணும்னு நினச்சிங்கன்னா அது போயிடும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிப்பீங்க. சதயத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு வளர்ச்சி முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இருக்கிறது. பாடுபட்டு அதை அடைய முடியும். பூரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி பொறுமையாக நிதானமாக இருந்து டைம் கிடைக்கும்போது ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் பலனடைவீங்க. இந்த நாளில் நீங்கள் விளையாட்டு பந்தயங்கள், போட்டிகள் இதெல்லாம் வெற்றி பெற முடியும். விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பு பெரிய வாய்ப்பாக இருக்கும். பூரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பொன்னான நல்ல பலனை அனுபவிக்க முடியும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதானம், கவனம், எச்சரிக்கை இருக்கும்போது எதையும் சாதிக்க முடியும். ரேவதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏற்றம் காண்பீர்கள். மனதில் சந்தோஷமும் தேக ஆரோக்கியமும் இருக்கும். பண வரவையும் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.